ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எவ்வளவோ நேர்மறையாக நினைத்தும் சில விஷயங்கள் உனக்கு நடக்கவில்லையே. அந்த நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் எப்படி பயன்படவில்லையோ என்று நினைக்கின்றாய். நினைக்காதே. அந்த நேர்மறை எண்ணங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு சக்தி உண்டு. எதிர்மறை மட்டும் உனக்குள்ளே இல்லாமல் பார்த்துக்கொள். அந்த நேர்மறை எண்ணங்கள் எப்பொழுதெல்லாம் உன் மனதில் இருந்து கொண்டே இருக்கின்றதோ அதற்கான சக்தி அதிகமாகிக் கொண்டே இருக்கும். நிச்சயம் ஒரு நாள் அதை பழித்தே தீரும். நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு கர்ம வினை அதிகமாக இருக்கும் பொழுது அந்த நேர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வினைகளை அழித்து கொண்டு போராடி கொண்டிருக்கும். அப்படி தாமதமாகும் போது இன்னும் நேர்மறை எண்ணங்களின் சக்தியை அதிகரிக்க வேண்டியது உனக்கு மிகவுமே அவசியம், முக்கியமான விஷயமும் கூட. எந்த நேரத்திலும் எதிர்மறையாக மட்டும் நினைப்பதை நீ நிறுத்திவிடு. சந்தோஷத்தை எப்பொழுதும் உன் மனதுக்குள்ளே வைத்துக்கொள். நேர்மறையை எப்போதும் உன் மனதுக்குள்ளே பூட்டி வைத்துக்கொள். நேர்மறை மட்டுமே உனக்குள்ளே இருக்க வேண்டும். எதிர்மறையை வெளியே விட்டுவிடு. நேர்மறை எண்ணங்களின் சக்தியை அதிகரிக்க வேண்டியது உனக்கு எவ்வளவு முக்கியமோ அது போலவே எதிர்மறையை உன்னிலிருந்து வெளியேற்றுவதும் மிகவுமே முக்கியம். மாறாக விரக்தியில் எதிர்மறையின் பக்கம் செல்வது பிரச்சனைகளை மேலும் மேலும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். உன்னுடைய பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்வது போலவே செய். எனவே தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களோடு நீ ஒவ்வொன்றையுமே முயற்சி செய்து வா. நேர்மறை எண்ணங்களோடு ஒவ்வொன்றையுமே நீ எடுத்து வைக்கும் காரியம் எல்லாமே நிச்சயம் வெற்றியில் முடியும். உன்னுடைய வினைகள் எல்லாம் குறைந்து வருவதை நீயே கண்கூடாக பார்ப்பாய். உன் வினைகளை குறித்து உன் நல்வாழ்க்கையில் உன்னை புகுத்தவே நான் இந்த வழியை சொல்கின்றேன். இந்த நேர்மறை என்ற வழியில் நீ சென்று கொண்டிருந்தால் உனக்கானது உன்னிடம் வரும். நீ கேட்டது உன்னிடமே நிலைத்து நிற்கும். நீ நினைத்தது நிச்சயம் உனக்கு நடக்கும். உன் நல்ல மனதிற்கு நல்லதாகவே நடக்கும்படி செய்ய வேண்டுமென்றால் நீ நிச்சயம் நான் சொல்வதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். என்ன அப்பா இப்படி கட்டளை போடுகிறாரே என்று நீ நினைக்க வேண்டாம். ஏனென்றால் இது உன்னுடைய நல்வாழ்க்கைக்காக உன்னுடைய அப்பா சொல்கிறேன். உன் வாழ்க்கை மிக செம்மையாக இருக்க வேண்டும், நல்லதாக நடக்க வேண்டும், எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும், என் குடும்பங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்வது போலவே செய்.
உன்னுடைய மனதில் எத்தனை அளவுக்கு எவ்வளவு நேர்மறை எண்ணங்கள் இருக்கின்றதோ, என் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கின்றாயோ, அப்போதே உனக்கான நல்ல காலம் பிறக்க ஆரம்பித்துவிடும். உன்னுடைய கெட்ட காலங்கள் எல்லாம் முடிந்துவிடும். நேர்மறை சிந்தனையோடு நீ செய்யும் ஒவ்வொரு செயலுமே வெற்றியில் முடியும். எந்த ஒரு நொடி அளவு கூட, ஒரு சிறு அளவு கூட எதிர்மறை எண்ணத்தை உனக்குள்ளே நீ புகுத்தி கொள்ளாதே. அது மிகவுமே ஆபத்தான விஷயம். நேர்மறையை கொண்டு வா. உன் வாழ்க்கையில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய்.